அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். எப்படி இருக்கிறீங்க? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பதற்காக காத்திருக்கிறார். நீங்கள் ஒரு சில விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். ஏன்னா அவசரம் நம்மளுடைய புத்தியை மட்டாக்கிரும். ஏன்னா ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்குது. எந்த விஷயத்திலும் நீங்கள் என்ன பண்ணிடாதீங்க, அவசரப்படவே அவசரப்படாதீங்க. நிதானமாக பொறுமையாக காத்துருங்க. அதனால தான் இங்கே ஒரு வசனம் சொல்கிறார். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுக்குற வார்த்தை என்னென்னா, 1 பேதுரு 5ஆம் அதிகாரத்தில் 6வது வசனம். ஆகையால் ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள் அப்படிங்கிறார். நாம் உயர்வதற்கு ஒரு காலம் இருக்குது. அந்த காலத்தில் கடவுள் நம்மை உயர்த்துவார், அதில் மாற்றமே கிடையாது. 18 வயதுக்கு பிறகு தான் நம்ம வேலைக்கு போக முடியும். 18 வயதுக்கு முன்னால் நம்ம வேலைக்கு போனால் அது சட்டப்படி குற்றம். இந்த 18 வயசு வரைக்கும் நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய ஞானத்தை வளர்த்தணும், அறிவை வளர்த்தணும், படிக்கணும். அப்போ படிப்புக்கு ஒரு காலம், வேலைக்கு போவதற்கு ஒரு காலம், திருமணத்திற்கு ஒரு காலம், பிள்ளை பேருக்கு ஒரு காலம், பணம் சம்பாதிக்க ஒரு காலம், வீடு வாங்க ஒரு காலம், கார் வாங்க ஒரு காலம், பைக்கு வாங்குறதுக்கு ஒரு காலம், இப்படியெல்லாம் ஒவ்வொன்றிற்கும் ஒவ்வொரு காலம் நமக்கு உண்டு. எடுத்துடனே எல்லாத்தையுமே நம்ம செஞ்சிட முடியாது. நான் சொல்கிறது யாருக்குன்னு கேட்டிங்கன்னா, கடவுளை நம்பி உண்மையாக வாழ்ந்துட்டு இருக்கிற பிள்ளைகளுக்கு, கஷ்டப்பட்டு உழைக்கிற பிள்ளைகளுக்காக நான் சொல்லிட்டு இருக்கிறேன். பொறுமையாக இருங்க, எல்லா விஷயத்திலையும் அவசரப்படவே கூடாது. ஏன்னா நம்ம அதாவது நீங்கள் ஆட்டோவில் கூட பார்த்தீங்கன்னா பின்னால் எழுதியிருப்பாங்க என்னென்னு, பதறுகிறவன் சிதறுவான் அப்படின்னு. பதட்டத்தோட அதாவது அவசரத்தோட பதறுதலோட நம்ம ஒரு காரியத்தை செஞ்சோம்னாக்கா எல்லாம் சிதறி போயிடும் அப்படிங்கிறான். அதைத்தான் இங்கே வேதம் என்ன சொல்லுதுன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் அடங்கி இருங்கள், பொறுமையாக இருங்க. நீங்கள் எந்த காரியத்தை குறித்து எது நிறைவேற வேண்டும் என்று நீங்கள் நினைத்திருந்தாலும் சரி, அந்த காரியத்திற்காக நம்முடைய உழைப்பை எந்த அளவுக்கு போடணுமோ அந்த அளவுக்கு போட்டு பொறுமையாக இருங்க. ஏற்ற காலத்தில் கர்த்தர் உயர்த்துவார், ஏற்ற காலத்தில் கடவுள் உயர்த்துவார், நிச்சயமாக உண்டு. ஒவ்வொன்றிற்கும் ஒரு காலத்தை கடவுள் குறித்து வச்சிருப்பார், ஒவ்வொரு மனிதனுக்கும். கிறிஸ்தவர்களுக்கு மட்டும்னா இல்லை, இந்த உலகத்தில் மனிதனாய் பிறந்திருக்கிற ஒவ்வொரு மனிதனுக்கும், அதில் மதம் கிடையாது, இனம் கிடையாது, மொழி கிடையாது, ஜாதி கிடையாது. கடவுளை நம்பி இருக்கிற அந்த நம்பிக்கை என்கிற ஒன்று தான்.
அந்த நம்பிக்கை இருக்கிறப்ப ஆண்டவர் என்ன பண்ணுறாரு தெரியுங்களா? ஏற்ற காலத்தில் அவனை உயர்த்துகிறவராக இருக்கிறார். கொஞ்சம் பொறுமையாக இருங்க, அவசரப்படவே அவசரப்படாதீங்க. என்ன நமக்கு இப்படி நடக்குதே, இது இன்னும் நடக்க மாட்டேங்குதே அப்படின்னெல்லாம் நீங்கள் யோசிக்கவே வேண்டாம். நீங்கள் பூமியில் ஒரு விதையை போட்டு தண்ணி பாய்ச்சிக்கிட்டே இருங்க, கண்டிப்பாக அது விளையும். அது மாதிரி உங்களோட உழைப்பை போட்டு அதுக்காக காத்திருங்க, நிச்சயமாகவே ஏற்ற காலத்தில் அந்த உயர்வு உங்களை தேடி வரும். அன்பானவர்களே, அவசரப்படாதீங்க, பொறுமையாக இருங்க. இன்றைய நாள் இந்த வசனத்தில் கடவுள் நமக்கு கொடுக்குற ஒரு அறிவுரை என்னென்னா, எதை குறிச்சும் நீங்கள் அவசரப்படாதீங்க, பதட்டம் அடையாதீங்க, நீங்கள் ஆக்ரோஷம் அடையாதீங்க. கடவுளோட கையில் பொறுமையாக இருங்க. கடவுள் நிச்சயமாக நல்லது செய்வார் அப்படிங்கிற நம்பிக்கையோடு கூட இருங்க. ஏன்னா அவர் நம்மை பெற்ற பெற்றோர்களை விட அதிகமாக நம்மை நேசிக்கிறவர். அதனால் ஒன்றுக்கும் கவலைப்படாதீங்க. உழைப்பை நீங்கள் விதையுங்கள், உணர்வுகளை விதையுங்கள், நம்பிக்கையை விதையுங்கள், காத்திருங்கள். உங்கள் உயர்வு உங்களை தேடி வரும். நிச்சயமாகவே கர்த்தர் அதை உங்களுக்காக செய்வார். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த நாளுக்காக நன்றி. நாங்கள் எங்களுடைய உழைப்பையும் எங்களுடைய நம்பிக்கையையும் விதைத்து விட்டு எங்களுடைய வாழ்வின் உயர்வுக்காக நாங்கள் காத்திருக்கிறோம். உம்முடைய பலத்த கரத்துக்குள்ளாக நாங்கள் பொறுமையாய் காத்திருந்து நீர் எங்களுக்கு கொடுக்கின்ற அந்த உயர்வை பெற்றுக்கொள்ள நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டு. உங்கள் இரக்கமும் கிருபையும் எங்களோடு கூட இருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.